வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆனைமலையில் போக்குவரத்து வழித்தடங்கள் மாற்றம். கோவை மாவட்டம் ஆனைமலை பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலுக்கு தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். மாசாணியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவை பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து வரும் பக்தர்கள் வருகையை முன்னிட்டு சுமார் ஆயிரம் காவல்துறையினர் மற்றும் ஐநூறு ஊர்காவல் படையினர், பாதுகாப்பு, தீயணைப்புத் துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மேலும் பதினோரு கார் பார்க்கிங் மற்றும் இரண்டு டூ வீலர் பார்க்கிங் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து வழித்தடங்கள்: பொள்ளாச்சியிலிருந்து வேட்டைக்காரன்புதூர், சேத்துமடை, காளியாபுரம், டாப்சிலிப் செல்லும் கனரக வாகனங்கள், இலகு ரக வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் அனைத்தும் கோட்டூர், பொங்காளியூர், மயிலாடுதுறை, பொன்னாலம்மன்துறை வழியாக செல்ல வேண்டும். அதேபோல் டாப்சிலிப், காளியாபுரம், சேத்துமடை, வேட்டைக்காரன்புதூரிலிருந்து பொள்ளாச்சி செல்லும் கனரக வாகனங்கள், இலகு ரக வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் அனைத்தும் பொன்னாலம்மன்துறை, மயிலாடுதுறை, பொங்காளியூர், கோட்டூர் வழியாக செல்ல வேண்டும். உடுமலை, நானாமூலா சுங்கம், சங்கம்பாளையம், ஆனைமலை வழியாக கேரளா செல்லும் கனரக வாகனங்கள், இலகு ரக வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் அனைத்தும் நானாமூலா சுங்கம், பொள்ளாச்சி வழியாக கேரளா செல்ல வேண்டும். அதேபோல் கேரளாவிலிருந்து மீன்கரை சாலை வழியாக கிழவன்புதூர், செம்மேடு வழியாக ஆனைமலை வர கனரக வாகனங்களும் இலகுரக வாகனங்களுக்கும் அனுமதி இல்லை. ராமச்சந்திராபுரம் ரோடு வழியாக வேறு இலகுரக வாகனங்களுக்கும் கனரக வாகனங்களுக்கும் அனுமதி இல்லை. கோயிலுக்கு வரும் அனைத்து வாகனங்களும் அம்பராம்பாளையம் வழியாகத்தான் வர வேண்டும். வேட்டைக்காரன்புதூர் பிரிவு, அம்பராம்பாளையம் மற்றும் ஐயாமடை பிரிவு ஆகிய பிரிவுகளில் கோயிலுக்கு வரும் வாகனங்களை தவிர வேறு வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. போக்குவரத்து நிறுத்தங்கள்: மதுரை, திண்டுக்கல், பழனி மார்க்கமாக ஆனைமலை வரும் அனைத்து அரசு பேருந்துகளும் என்எம் சுங்கம், சங்கம்பாளையம், ஐயாமடை பிரிவு, ஆனைமலை முக்கோணம் வழியாக எல்ஆர்டி அருகில் உள்ள தனியார் இடத்தில் உள்ள தற்காலிக பேருந்து நிறுத்தி நிலையத்தில் நிறுத்த வேண்டும். அதேபோல் தென் மாவட்டங்களுக்கு திரும்பிச் செல்லும் வாகனங்கள் இதே வழியை பயன்படுத்த வேண்டும். ரெகுலர் பேருந்துகள் என்எம் சுங்கம், சங்கம்பாளையம், ஐயம் ஐயாமடை பிரிவு, ஆனைமலை முக்கோணம், ஆனைமலை பழைய பேருந்து நிலையம் வந்து பயணிகளை இறக்கி ஏற்றிக்கொண்டு திரும்ப அந்த ப அதே வழியில் செல்ல வேண்டும். அம்பராம்பாளையத்திலிருந்து ஆனைமலை கோயிலுக்கு வரும் இலகுரக வாகனங்கள் எல்ஆர்டி அருகிலுள்ள தனியாருக்கு சொந்தமான தற்காலிக பேருந்து நிறுத்தத்தில் co operate bank of side parking ஆகிய இடங்களில் உள்ள பார்க்கிங்களை பயன்படுத்த வேண்டும் என செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.